உலகத்திலே இன்னொரு டீம் வின் பண்ண கப்பை தூக்கி ஓடுனதுக்காண்டி ஒருத்தருக்கு அவார்டு கொடுக்குறீங்க பாத்தீங்களா? உண்மையிலே உங்களை மாதிரி வேற யாருமே யோசிக்க முடியாதுப்பா. இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான் ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாகிஸ்தானோட இன்டரிம் மினிஸ்டரும் அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட கிரிக்கெட் சீஃபுமான mohsin naqviக்கு வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு உயரிய விருதை வந்து கொடுக்க போறாங்களாங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த விருதை இவங்க எதுக்கு கொடுக்குறோம்னு சொல்றாங்க அப்படின்னா, ஆசியா கப் விஷயத்துல mohsin naqvi கரெக்டா செயல்பட்டாரு. இதுலயும் இந்தியா வந்து அவர்கிட்ட கப்பை வாங்க மாட்டோம்னு சொன்னதுக்கு அவர் அந்த கான்ட்ரோவர்சிய கரெக்டா ஹேண்டில் பண்ணாரு. இதனால இந்த விஷயத்துல அவரை கௌரவிக்கிறதுக்காண்டி நாங்க அவருக்கு ஒரு பெரிய விருது கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விருது கொடுக்க போறாங்களாங்க. இதை வந்து பார்த்தாதான் நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுங்க. ஏன்னா mohsin naqvi என்ன மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாருன்னு தெரியும். நம்ம இந்தியாவை வீழ்த்தியே கப்பை தான் ஜெயிக்க முடியல, இந்தியா வின் பண்ண கப்பை நம்ம தூக்கிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கப்பை தூக்கிட்டு ஓடிட்டாரு. அப்பேற்பட்ட கப்பை தூக்கிட்டு ஓடின மனுஷனுக்கு போய் அவரை கௌரவிக்கிறதுக்கு இவங்க விருது கொடுக்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் என்னதான் சொல்றது? இதுல இருந்தே தெரியுது பாகிஸ்தான் எவ்வளோ கீழ்த்தனமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு. நம்மளை பொறுத்த வரைக்கும் mohsin naqviய கௌரவப்படுத்துறதுக்காண்டி விருது கொடுக்குற மாதிரி தெரியலங்க. அவர் பட்ட அசிங்கத்தை வெளியே தெரியாம மறைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் விருது கொடுக்குற மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா mohsin naqvi என்ன பண்ணாரு அப்படின்னா, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் கப்பை வாங்க மாட்டோம்னு சொன்னோடனே அந்த கப்பை தூக்கிட்டு ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எங்க இருந்து ப்ரெஷர் வந்துச்சோ தெரியல, நம்ம வின் பண்ண ஆசியா கப்பை UAE cricket வாரியத்துக்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாருங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவர் ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. என்னன்னா, இப்ப கூட இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு என்னோட கையால கப்பு கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். அதனால இந்தியன் கிரிக்கெட் டீமு என்கிட்ட கப்பு வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா ஆபீஸ்க்கு வந்து என் கையால கப்பை கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாருங்க. இவர் இப்படி சொன்னவனே நம்ம இந்தியன் மீடியா சும்மா இருப்பாங்களா? சும்மா போட்டு mohsin naqviய பயங்கரமா தாளிச்சு விட்டாங்க. இதை விட கால்ல விழுக வேற யாருனாலையும் முடியாது. ஆல்ரெடி இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் இவர்கிட்ட கப்பு வாங்க முடியாது, நாங்க நியூட்ரல் பர்சன் கிட்ட தான் கப்பு வாங்குவோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் திரும்ப இந்தியன் பிளேயர்ஸ கப்பு வாங்குறதுக்கு கூப்பிடுறாரு பாத்தீங்களா? எவ்வளவு மோசமான ஆளியா இவரு, இவர் இந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்துட்டாரு அப்படின்னு பயங்கரமா கிண்டல் பண்ணி வந்து பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே mohsin naqvi சம்பந்தம் இல்லாம ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து BCCI கிட்ட சாரி எல்லாம் கேட்க முடியாது, நான் சாரி கேட்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எல்லா விஷயத்துலயும் கரெக்டா தான் செயல்பட்டு இருக்கேன், நான் சாரி எல்லாம் கேட்கவே முடியாது அப்படின்னு அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு புலம்பிட்டு இருந்தாருங்க. ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளீனா புரிஞ்சிருச்சு. இந்த ஆசியா கப் விஷயத்துல mohsin naqvi வந்து பயங்கர அவமானப்பட்டாரு. உலக அரங்குல அவரோட பேரு செம்மையா டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்ற மட்டும் தெளிவா புரிஞ்சிச்சுங்க. அதனால பாகிஸ்தானுக்கு தான் அது வழக்கமாயிருச்சு. ஏன்னா ஒருத்தவங்களோட பேரு டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த பேரை சரி பண்றதுக்கு இவங்களா இவங்களோட உள்நாட்டுல வந்து அவார்டு கொடுத்துக்குவாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் போர்ல பாகிஸ்தான் இந்தியா கிட்ட தோத்து போனவுடனே பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, எங்களோட ராணுவ தளபதி அசிம் முனீர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவர் இந்தியா கூட வின் பண்ணதுக்காண்டி நாங்க அவருக்கு ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு அந்த மாதிரி உலக அரங்குல சீன் போட்டாங்க. இப்ப mohsin naqviயோட பேர் டேமேஜ் ஆனவுடனே ஆல்ரெடி நம்ம இந்தியா கிட்ட தோத்து போயிட்டோம், இவரோட பேர் வேற டேமேஜ் ஆயிடுச்சு, டேமேஜ் ஆன பேரை எப்படியாவது சரி பண்ணுமே, ஒரு அவார்டை கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவார்டு கொடுக்க போறாங்க போலங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஐடியாலாம் எப்படிதான் யோசிப்பாங்களோ தெரியலங்க. ரூம் போட்டு உட்காந்து யோசிப்பாங்க போல, எப்பதான் திருந்த போறாங்களோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.